உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சுடுகாடாக இருக்கே அந்த வீடு, இதுலேருந்து முதல்ல வெளியேறுங்க சார். இது நாங்கள் பரம்பரையாக வாழ்கிறோம் சார், வைக்கிறோம் சார், அப்படி இப்படி. அங்கே இறந்து போன அமானுஷ்ய ஆன்மாக்களை பூரா மோட்சத்துக்கு அனுப்பி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பேக்கப் பண்ணி பேக்கப் பண்ணி அனுப்பி, இவர் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு ஒருத்தர் முன்னாடி போய் தங்கை தண்ணி தெளிச்சிட்டார். தெளித்த உடனே அந்த ஆன்மா வந்து கனவுல தம்பி போய் நான் கிளம்புறேன் நீ வா அப்படின்னு அவங்க கனவுல போய் சொல்லிடுறாங்க. அந்த அமானுஷ்யம். ஒரு நாள் கோர்ஸு vastu சொல்லி கொடுக்குறாங்க, ரெண்டு நாள் கோர்ஸு vastu சொல்லி கொடுக்குறாங்க, ஒரு வாரத்தில் நீங்கள் vastu நிபுணராக வாகலாம் அப்படின்னு vastu சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு வாரத்தில் ஒருத்தர் vastu நிபுணர் ஆயிட முடியுமா? அறிவார்ந்து சிந்திக்கணும். இப்போ ஒன்றும் இல்லைம்மா, இப்போ இங்கே வந்து ஃபேனு ஏசி தேவை, ஊட்டியில் ஏசி ஃபேன் தேவையா?
தேவையில்ல.
ஏன்? அது இடம் சார்ந்த vastu.
சார்.
அங்கே ஜில்னஸ் இருக்கும், உனக்கு அங்கே எதுக்கு ஃபேன்? அங்கே ஃபேனும் தேவையில்லை, ஏசியும் தேவையில்லை. இடம் சார்ந்த vastu, நீ அதை கொண்டாந்து வைக்க முடியுமா? இப்படி பொதுவாக சுடுகாடு கிட்ட சுடுகாடு விட்டு வீடு அமைக்கக்கூடாது. அந்த சுடலை இருக்கிற இடத்துக்கு, சுடுகாடு இருக்கிற இடத்துக்கு உங்கள் வீடு வடக்கு கிழக்கோ அமையக்கூடாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகம், vastu, ஜோதிடம் போன்ற பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய அம்பல செல்வர் பழனி முருகன் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேச போறோம். வணக்கம் சார். இப்போ வாஸ்துலயே வந்து கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேல பயணிச்சிருக்கீங்க. உங்ககிட்ட நிறைய கிளைண்ட்ஸ் இருப்பாங்கல்ல சார், அதுல வந்து இந்த இவங்களை ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணும்போது நானே பயந்தேன், அச்சச்சோ இந்த வீடா ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு யோசிச்சேன்.
ஆமாம், ஆ
ஆனா அந்த வீட்டுல இருக்க பிரச்சனைகள் எல்லாமே மாறி இப்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லும் போது ஒரு வேற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஃபீட்பேக்கை பத்தி ஏதாவது விஷயங்கள்?
அதாவது அப்படி பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா, சேலம் பக்கத்தில் தான் ஒரு வீடு, புரியுதுங்களா?
ம் ம்
அவங்க நாங்கள் யதார்த்தம் நம்ம போயிட்டோம். அங்கே போனால் அங்கே போகிற வந்து இந்த அகால மரணம் நிறைய அவங்க வீட்டில் ஏற்பட்டிருக்கு. நிறைய அகால மரணம் பூரா பார்த்தா சூசைடு அட்டன் பண்ணி அது இதுன்னு என்னடா இது, நம்ம அங்கே போய் பார்த்தா அந்த வீடுடைய vastu அவ்வளோ மோசமாக இருக்குது.
ம்
என்னடா நம்ம தெரியாமல் அந்த வீட்டுக்கு வந்துட்டோம் போல இருக்குது நான் நினச்சிருக்கேன். சரி இது எப்படி இவங்களை ஐயோ அவங்க பாவம் கதறாங்க, என்னென்ன பண்ணால் சரி சரி ஒன்றும் புரியலை. சரி இவங்க நம்ம தீர்வு கொடுத்தானே என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அப்போ முதல்ல நான் சொன்னேன், முதல்ல அந்த வீட்டிலேருந்து எல்லோரும் வெளியேறுங்க.
இல்லை குடியே இருக்காது, முதல்ல வெளியே இருக்குது, சுடுகாடாக இருக்கே அந்த வீடு, இதுலேருந்து முதல்ல வெளியேறுங்க சார். இது நாங்கள் பரம்பரையாக வாழ்கிறோம் சார், வைக்கிறோம் சார், அப்படி இப்படி நான் வெளியே போனால் வாடகை கொடுக்க முடியாது சார், அது கொடுக்க முடியாது, எல்லாம் உயிரே போயிட்டு இருக்குது, இதை வாடகை கொடு, வெளியே இருப்பான் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பக்கத்தில் அவங்க அந்த வயசானவங்க மனசே இல்லை, பக்கத்து கிராமத்தில் அவங்க ஷிஃப்ட் பண்ணி வீடை மாற்றினாங்க. மாற்றினதுக்கப்புறம் அந்த வீடை வந்து வீடு குடிசை வீடு தான் அந்த வீடு.
ம் ம் ம்
அப்புறம் அதை எல்லாம் மாற்றி அதை கொஞ்சம் கொஞ்சம் வீடு அவங்க அந்த இடத்த விட்டு மாறணும்னா அவங்க ஒரு பெரிய சேஞ்ச் தெரிஞ்சுது. அப்புறம் அந்த இடத்த வந்து என்னென்னு கேட்டால் அங்கே வந்து கங்கை தண்ணி, காசியில் போய் கங்கை தண்ணி எடுத்து வந்து நதிகள், முத்திரு முக்கடல் சங்கம், இப்படி இப்படி தீர்த்தங்கள், புனித தீர்த்தங்களை, புண்ணிய தீர்த்தங்களாக எடுத்து கொண்டாந்து அந்த இடத்துல தெளித்து தெளித்து காலை விட்டு காலை விட்டு தெளித்து தெளித்து அந்த மண்ணை புனிதமாக்கி அங்கே இறந்து போன அமானுஷ்ய ஆன்மாக்களை பூரா மோட்சத்துக்கு அனுப்பி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பேக்கப் பண்ணி பேக்கப் பண்ணி அனுப்பி.
ம்
ஒரு அனுபவம் சொல்கிறேன் கேளுங்க. அதில் வந்து அந்த வீட்டுக்கு பக்கத்தில் பங்கு பிரிச்சுட்டாங்க ரெண்டு பேர். பங்கு பிரிச்சா ஒன்று அண்ணன் பங்கு, இன்னொன்று தம்பி பங்கு, சரிங்களா?
கண்டிப்பா.
அண்ணன் பங்கில் வந்து சகோதரி யாரோ இறந்து அவங்க இருக்காங்க, த அந்த த தம்பி பங்கில் அண்ணன் பங்கு இன்னொருத்தர் இறந்துருக்கிறாங்க. இவர் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு ஒருத்தர் முன்னாடி போய் கங்கை தண்ணி தெளிச்சிட்டாரு. தெளித்த உடனே அந்த ஆன்மா வந்து கனவுல தம்பி போய் நான் கிளம்புறேன் நீ வா அப்படின்னு சொல்ல அவங்க சொல்லிட்டு அவ தம்பியோட கனவுல போய் நீ தங்கச்சி அனுப்பிவிடு, நானும் கிளம்புறேன், அண்ணன் என்னை வழி அனுப்புறான் அப்படின்னு அவங்க கனவுல போய் சொல்லியிருக்காங்க அந்த அமானுஷ்யம். இது உண்மைமா என்கிட்ட வந்து சொன்னாங்க அவங்க.
ஓ
சொல்லி அவங்க சார் என் அண்ணன் முதல் நாள் தெளிச்சிட்டான், நான் மறுநாள் தெளிக்கலாம் தீர்த்தம் வச்சுருந்தேன், ஆனால் அண்ணன் தெளித்த இடத்துல இருந்து அமானுஷ்யம் கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்லி தம்பி நான் தங்கச்சி நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஏன்னா நீ அவங்கள தண்ணி தெளிச்சு அனுப்பிவிடு, என்ன சார் அதிசயமாக, அப்போ தெளிச்சு விடுப்பா அப்படின்னு.
கிளம்புறேன்.
அப்புறம் அவன் மறுநாள் அவங்க தெளித்து அப்புறம் அது ரெண்டு சேர்ந்து போய் ரெண்டு மோட்ச தீபம் போட்டு வாழ்க்கையில் பெரிய மிராக்கல் அது நடந்து அதுக்கப்புறம் அவங்க இப்போ ரொம்ப நல்லா இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
சார் என்ன சார் அதிசயம்? நான் பார்த்தியா அது வந்து உன் இல்லத்திலேயே இருந்திருக்கு அந்த ஆன்மா, அது எப்படி உன்னை வா அவங்கள நீ வந்து முறையான பாதையில் வழி அனுப்புனா தான் உனக்கு நல்லது நடக்கும். அவங்கள வழி அனுப்பாமல் கண்டிப்பாக வாழ்க்கையில் விருத்தியே இருக்காது, முன்னேற்றம் இருக்காது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதை அவங்கள சரி பண்ணி அவங்க அந்த மோட்ச தீபம் போட்டு அந்த ஆன்மாவை கடத்தி ஏற்றுனதுக்கப்புறம் அந்த வீடையெல்லாம் வாஸ்துப்படி ஆகமப்படி மாற்றி இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகள்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க இன்றைக்கி. அவங்க அவங்க சொல்லுவாங்க எதாக இருந்தாலும் ஐயா நீங்கள் தான் வரணும் நீங்கள் தான் வரணும்னு சொல்லிட்டு கல்யாணம் நான் போய் கலந்துக்கிட்டேன். அப்போ சொன்னாங்க எப்படி சார் இது அப்படின்னு. நானும் பார்த்து பார்த்தேன், வாஸ்து பார்த்தேன் சார், வடக்கு வாசலை வை, கிழக்கு வாசலை வை, தெற்கு வாசலை வைக்கிட்டா வாசலை மாற்றினேன், அதை மாற்றினேன், இதை மாற்றினேன், என்னென்னமோ திருஷ்டி கயிறுலாம் கொண்டாந்து கட்டுனேன், அந்த இடத்துல ஒன்றும் கதையாகலை சார். அது எப்படா கதையாகும், இங்கே உள்ள விஷயம் இப்படி இருக்கே.
ம்
இப்படி இருக்கும் பொழுது என்ன தான் நீங்கள் வேறு வழிபாடு பண்ணாலும் அது உங்களுக்கு வந்து செல்லுபடி ஆகாது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதெல்லாம் ஒரு அனுபவம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஒரு நபர், அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை. அவங்க வந்து அவங்களுடைய ஏன்னா மேக்ஸிமம் அமானுஷ்யம் தான் அதிகமாக வரும்.
ம்
இதில் வந்து என்னென்னு கேட்டால் அவங்க வீட்டு வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முனி ஓட்டம்,
ம்
தெய்வம் முனி அதை மறைச்சி கட்டிடுறாங்க. அவங்க போகும்பொழுது பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த கரெக்டாக அந்த வீடு மட்டும் ரெண்டாக பழக்குது, கிர் அந்த அந்த செவர் மட்டும் ரெண்டாக டாரா வைக்கிறாங்க, ரெண்டாக பழக்கு, எதுலேயே தெரியல அவங்களுக்கு. அந்த வீட்டில் ஒருத்தர் படுத்த படுக்கையாக கிடக்கிறார், கட்டில் பல வருஷமாக கிடக்கிறார், ஏன்னே தெரியல, முனி அடிச்சுது.
ம்.
அப்போ அவர் தான் சொன்னார், நல்லா திடீர்னு எனக்கு ஒரு அடி அற விழுந்த மாதிரி, என்ன என்ன வைத்தியம் பண்ணி குணமாகலை.
ம்.
அப்போ அது முனி பாதையில் அந்த உன் வீடு இருக்குது, நீ அதுக்கு வழி விடணும், இல்லைன்னா உன் பிரச்சனை உனக்கு உனக்கு. அப்போ என்ன சார், ஒன்று வீடை காலி பண்ணு, இல்லை வழி விட. அப்புறம் அப்புறம் அவங்க சொந்த இடத்துல அந்த அதுக்கு ஓட்டத்துக்கு தனி ஒரு பாதை விட்டாங்க.
பாதை விட்டாங்க.
பாதை விட்டு ஆயிட்டாங்க. ஆனால் அந்த பாதை போகும்பொழுது இன்னொரு இடத்துல அந்த பாதையை மறிச்சு வீடு கட்டிட்டான் பார்த்தீங்களா, அவன் அடி வாங்கிட்டான்.
ம்.
அவங்களுக்கு தெரியாது சார். அவங்க சொன்னாங்க, சார் நாங்கள் ரிலீவ் ஆகிட்டோம், எங்கேருந்து இருபது வீடு தள்ளி ஒருத்தர் அவங்க வீட்டில் இந்த மாதிரி சம்பவம் நடந்துருச்சு சார், அவன் பாதையை மறிச்சிருக்கான், அதை அடி விழுகுது, என்ன பண்ணுறது? அதுக்கு முன்னாடி நீ வாங்கிட்டு இருந்த, நீ விலகிட்ட, நீ அதனால தான் ஒரு பாதை பயணத்தில் ட்ராவலில் வண்டி கார் போகும்போது இடையில தடுப்பு இருந்தால் அவங்களுக்கு விபத்து ஏற்பட தானே செய்யணும்.
இப்போ வேற யாரோ வாங்குறாங்க. ஏற்ப
இதுதான் வீதி வாஸ்துன்னு பேர். இப்போ இது பட்டு சம்மந்தப்பட்டது. அப்போ இதையெல்லாம் நம்ம நிவர்த்தி பண்ணணும். இதெல்லாம் நிவர்த்தி பண்ணாதான் அந்த குடும்பம் சேமமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்படி தெய்வ அருள் மாற்றம், இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நீரோட இப்படி பார்த்து பார்த்து தான் நம்ம அந்த அந்த அதை நம்ம வந்து சரி செய்ய முடியுமே ஒழிய, எட்டு திசையும் பார்த்துட்டு வீடை பார்த்துட்டு நிறைய பேர் சுற்றி முதல்ல யார் இருக்கிறா முதல்ல அதை பார்க்கணும். உங்களை சுற்றி யார் வர்றா, எங்கேருந்து வருது எதிர்மறை எனர்ஜி, அது எப்படி சப்ளை ஆகுது, இதெல்லாம் தெரிஞ்சால் தான் அந்த நூறு சதவீதம் நம்ம நம்மளை பார்க்குறவ எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, யாருக்கு எந்த குறையும் சொல்வதற்கு இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் சொல்கிற விஷயம் என்னென்னு சொல்லுவேன்னா, புதுசாக வீடு கட்ட போகிறீங்க, புதுசாக மனம் வாங்க போகிறீங்க, இல்லை கெட்டிய வீடாக இருக்கட்டும், இதை நிவர்த்தி பண்ணணும்னா நீங்கள் கட்டக்கூடிய ஒரு அஞ்சு பர்சன்ட் நீங்கள் தெய்வத்துக்கு செலவு பண்ணுங்கள், உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும், வீடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் கேட்குறவங்க ரொம்ப கம்மி.
ஆனா வாஸ்துவை பத்தி நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாது சார்.
ஆமாம்
ஏன்னா நிறைய பேர் வந்து வாஸ்து படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதை படிக்கிறாங்க, அதை வந்து போய் பண்ணியும் பாக்குறாங்க.
ஆமாம்.
ஆனா நிறைய பேர்
ஏம்மா நான் தப்பாக நினைக்காதீங்க. ஒரு நாள் கோர்ஸு வாஸ்து சொல்லி கொடுக்குறாங்க, ரெண்டு நாள் கோர்ஸு வாஸ்து சொல்லி கொடுக்குறாங்க, ஒரு வாரத்தில் நீங்கள் வாஸ்து நிபுணராக வாகலாம் அப்படின்னு வாஸ்து சொல்லி கொடுக்குறாங்க. இதை போய் படித்து ஒரு நாளில் ஒருத்தர் வாஸ்து நிபுணர் ஆயிட முடியுமா? ஒரு வாரத்தில் ஒருத்தர் வாஸ்து நிபுணர் ஆயிட முடியுமா? அறிவார்ந்து சிந்திக்கணும். என்ன சொல்லிக் கொடுப்பாங்க? வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு தென்மேற்கு வடகிழக்கு தென்கிழக்கு எட்டு திசையை சொல்லிடுவான். இதை நீங்கள் கற்றுக்கிட்டு எப்படி வாஸ்து நிபுணர்? அதெல்லாம் வந்து அனுபவம் தான் அதில் வரணும் அதிகபட்சம்.
ம்.
புரியுதுங்களா? அங்கங்கே இந்த மாதிரி சிக்கல்லாம் வந்து நின்றுடும், எப்படி வரும்னே சொல்ல முடியாது வாஸ்துல வந்து. அப்போது நிறைய அனுபவங்கள், அது நான் புத்தகம் என்னால் எழுதி எழுதிட்டு இருக்கிறேன், என்னால் எழுத முடியல அனுபவத்தை கூட.
ம்.
நிறைய என்னுடைய அனுபவங்கள்லாம் வந்து வருங்கால மக்களுக்கு சந்ததிக்கு பயன்படட்டுமே, இது நாளைக்கு அவங்க நல்லா இருக்கட்டுமே அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து வெளிக்கொண்டு வரணும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நமக்கு அப்புறம் போயிடக்கூடாது இது. இது வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டால் அவங்களுடைய வாழ்க்கையில் கடவுள் அருளால் இது கிடைக்கப்பெற்று அந்த இறைவன் அந்த, ஏன்னா எவ்வளோ, ஏன்னா அந்த வாஸ்து புக்கு இருக்குது பார்த்தீங்களா, நிறைய புக்கு நான் படித்தேன்.
ம்.
பாதி பேர் பேராசிரியர், கல்லூரி பேராசிரியர், பாதி பேர் ஸ்கூல் வாத்தியார்.
ம்.
இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பல வாஸ்து புத்தகத்தை படித்து இவங்க ஒரு புத்தகத்தை எழுதிடுறாங்க.
ம்.
இவங்க ப்ராக்டிக்கலாக போய் அனுபவப்பட்டு எழுதுறது அல்ல.
பட்டு எழுதுறதல்ல.
நான் ஒரு vastu நிபுணரை போய் பார்த்துட்டு vastu புக்கு படிச்சுட்டு நீங்கள் எழுதியிருக்கீங்களே அனுபவம் சார், நான் வந்து கல்லூரி பேராசிரியர், இந்த புக்கு போட்டாக்கே அது டிவிடெண்ட் ஏதோ வருமா, ப்ரெஸ்ஸு புக்கு கொடுத்தா அது எனக்கு வரும், அதுக்காக நான் புக்கு போட்டேன் சார். நிறைய பேர் இப்படி தான் ஜோதிட புக்கும் vastu புக்கும் ரிட்டையர் ஆன ஆட்கள், ரிட்டையர் ஆன கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு, அதிகாரிகள், இவங்கெல்லாம் வந்து புக்கு ஏற்று படிச்சுட்டு அவங்கள புத்தகத்தை எல்லாத்தையும் கலந்து போட்டுருவாங்க.
எழுதிடுறாங்க.
நிறைய புத்தகத்தை நானே தூக்கி போட்டிருக்கேன், இதெல்லாம் சரியில்லை. ஏன் கேட்டிங்கன்னா சல்லியத்தில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளருக்கு வேறு, ஒரு அரச மரம் வேறு, ஆலமரம், ஒரு ஒரு விருட்சம் ஒரு வீட்டை ஒழிச்சிருச்சு.
ம்.
வீட்டுக்கு அடியில் ஒரு விருட்சம் இருந்து அது வேறு உள்ளே கடந்து நிறைய அதெல்லாம் இப்போ சொன்னால் நம்புவாங்களான்னு தெரியல. இப்போ அதெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த குடும்பம் நல்லா இருந்தது. ஒவ்வொரு இடங்களிலேயும் இடம் சார்ந்த vastu அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ கோயில் ஆகமா, அதாவது ஒரு காமனான ஒன்று இருக்கும், இடம் சார், அந்த காமனை வந்து அப்படியே நீங்கள் வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லைம்மா, இப்போ இங்கே வந்து ஃபேனு ஏசி தேவை, ஊட்டியில் ஏசி ஃபேன் தேவையா?
தேவையில்ல
ஏன்? அது இடம் சார்ந்த vastu.
சார்.
அங்கே ஜில்னஸ் இருக்கும், உனக்கு அங்கே எதுக்கு ஃபேன்? அங்கே ஃபேனு தேவையில்லை, ஏசியும் தேவையில்லை. இப்போ ஜெர்மனியில் போனாக்கா ஹீட்ரு வேணும், அங்கே அங்கே இருக்க முடியாது. அது இடம் சார்ந்த vastu, நீ அதை கொண்டாந்து வைக்க முடியுமா இப்படி? அதனால் எப்பயுமே இடம் சார்ந்த ஒரு கல்விங்கிறது பொது, அதை இடம் சார்ந்து நீங்கள் ப்ரிடிக்ஷன் பண்ணும்போது அதுக்கு வந்து சைன் ஆக முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த இடம் சார்ந்த இப்போ ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். கோயில் கர்ப்ப கிரகம் இருக்குது பார்த்தீங்களா? கோயில் கர்ப்ப கிரகத்தில் வந்து எல்லா பக்கம் சுற்றி அடைச்சி தான் இருக்கும், முன்னாடி மட்டும் வாசல் இருக்கும், மூணு பக்கம் அடப்பு தான், ஜன்னல் கூட இருக்காது. கர்ப்ப கிரகத்தில் அர்த்த மண்டபத்தில் ஜன்னல் இருக்கும், எல்லாமே அர்த்த மண்டபத்தில் இருக்கும். நான் தர்மபுர ஆதீன மடத்தில், தர்ம ஆதீன மடத்தில் தர்மபுரீஸ்வரர் அபயாம்பாள் சன்னதி இருக்குது. இந்த அபயாம்பாள் சன்னதியில் நீங்கள் போனீங்கன்னா கர்ப்ப கிரகத்துக்கு சைடில் ஒரு ஓட்டம் இருக்கும்.
ம்.
ஆகமப்படி கிடையாது, வாஸ்துப்படி கிடையாது. ஆனால் அங்கே மட்டும் ஒரு சைடில் ஒரு இது ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டால், அந்த அம்பாள் வந்து சுவாசிக்கிறதுக்கு வந்து சிரமப்படும் சொல்லிட்டு அந்த அம்பாளுக்காக சைடில் வந்து அந்த குருமகா சன்னிதானம் வந்து அவங்க சுவாமி வந்து அம்பாள் அவங்ககிட்ட போய் சொல்லி அவர் வந்து அந்த இடத்த வந்து சுவாமி அம்பாள் சுவாசிக்கிறதுக்காக ஒரு ஒரு பெரிய ஒரு ஹோல் போட்டு விட்ருக்காங்க.
ஆ. அவங்க
இன்னைக்கு இருக்குதுமா, போய் பாருங்க.
ம்.
அப்போ கர்ப்ப கிரகத்தில் ஆகுவது கிடையாது, பட் அங்கே வந்து விதி மாறுதுல. ஏன் மாறுது? இடம் சார்ந்த vastu. அந்த இடத்துல இருக்கிறவனுக்கு தான் என்னன்னு தெரியும்.
ம்.
அப்போ அந்த இடத்துக்கு கூடிய சூழ்நிலை என்னன்னு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் மாற்றி ஆகணும். அதுதான் வாஸ்துனுடைய சாராம்சம். இடம் எல்லாமே எல்லா இடத்துலையும் கிடையாது. அப்படி பார்க்க போனால் வடகிழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே பள்ளம், தண்ணி, நீர்நிலை தான் இருக்கணும். நம்ம இந்திய vastu இந்தியாவில் வடகிழக்கில் உயரமான மலை நம்ம இந்தியாவுக்கே.
ம்.
vastu ராங்கு நம்ம சொல்லலாமே. ஆனால் இந்தியா ஒரு காலகட்டத்தில் ஓஹோன்னு இருந்த ஒரு நாடு தானே, தேசம் தானே, சொல்லுங்க.
கண்டிப்பா.
ஆ அப்போ இது என்ன குறையாயிருச்சு? வடகிழக்கில் மழை இருக்கக்கூடாது, மழை இருக்குதே, பனிமழை இருக்குதே, இந்தியா நான் கெட்டா போச்சு சொல்லுங்க. அப்போ இது இடம் சார்ந்த vastu. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் வசிக்கணும்னு சொல்லி இறைவன் தீர்மானிக்கிறானோ அவங்க மட்டும் தான் அங்கே வர முடியும், எல்லாராலும் வர முடியாது. இதுதான் இந்த இடம் சார்ந்த vastu. ரொம்ப வாஸ்தை கற்றுட்டு அந்த இடத்துக்கும் அந்த சூழலுக்கும் அது என்ன பண்ணு ப்ரிடிக்ஷன் சொல்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் vastu நீங்கள் அங்கே அமைச்சா தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து வளம் பெறும், நலம் பெறும், வளர்ச்சி பெறும்.
நிறைய பேர் வீட்டு பக்கத்துல இந்த சுடுகாடு இருக்கும் சார். அந்த சுடுகாடு பக்கத்துல உண்மையாவே வீடு வந்து இருக்கலாமா? அங்க வந்து வசிக்கிறது எவ்வளோத்துக்கு எவ்வளோ பாதுகாப்பானது?
சுடுகாடு அப்புறம் வேற எங்கெங்கே வசிக்கிறாங்க சொல்லுங்க.
சுடுகாடு இருக்கு. அதுக்கப்புறம் கோவில் பக்கத்துல நிறைய பேர் வசிக்கிறாங்க சார். அது பக்கத்துல வசிக்கலாமா? அதே மாதிரி இந்த கால்வாய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பக்கத்துலயுமே நிறைய வீடுகளை தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ vastu அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம தொடர்ந்து எடுத்தோம்னா இந்த இந்த இடம் இங்கதான் இருக்கணும், இந்த விஷயம் இங்கதான் இருக்கணும்னு நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனா இதெல்லாமுமே நம்மளை சுத்தி இருக்கு. ஆனா இதெல்லாம் நம்ம பெருசா பேச மாட்டோம், யோசிக்க மாட்டோம். ஆனா இதையுமே நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிறது தான்.
அதாவது மண்ணில் வந்து சுடலை பூமி, தெய்வீக பூமின்னு ரெண்டு இருக்குது. ஆலயம் வந்து சாதாரண ஆலயம், சுடலை வந்து பேராலயம்னு சொல்லுவாங்க. சுடுகாடு வந்து பேராலயம். இதான் மற்றது ஆலயம், சுடுகாடு வந்து பேராலயம், மயான அமைதின்னு சொல்லுவாங்க. பொதுவாக சுடுகாடு கிட்ட சுடுகாடு விட்டு வீடு அமைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு காலகட்டங்களில் சுடுகாடு வந்து ஊரின் எல்லையில் தான் இருக்கும், தள்ளி தான் இருக்கும். சுடலை வந்து ஏன்னா சுடலை இருக்கிற திசைன்னு ஒரு திசை இருக்குது. சுடலை இருக்கிற திசை வந்து அந்த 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 ஊருக்கு வந்து வெளிப்புற வடக்க தான் போயிடும். ஏன்னா அந்த சுடலை இருக்கிற இடத்துக்கு, சுடுகாடு இருக்கிற இடத்துக்கு உங்கள் வீடு வடக்கோ கிழக்கோ அமையக்கூடாது. சுடுகாடு இருக்கிற வீ சுடுகாடு இருக்கிற பகுதிக்கு உங்கள் வீடு உங்கள் மனை வந்து வடக்கோ கிழக்கோ அமைஞ்சிச்சுன்னா பெரிய பாதிப்புக்குள்ளாயிடுவாங்க. அந்த சுடுகாட்டுக்கு பின்னாடி தெற்கு, அந்த சுடுகாட்டுக்கு பின்னாடி, அதாவது உங்கள் இடத்துக்கு முன்னாடி சுடுகாடு இருக்கலாம், வடக்கு போக கிழக்கு சுடுகாடு இருக்கலாம், ஆனால் உங்கள் இல்லம் இருக்கக்கூடாது. அப்படி தான் பெரிய பாதிப்பு ஏற்படும். இன்னொரு பகுதியில் இருக்கலாம், வசிக்கலாம். அதனால் சுடுகாடை ஒட்டி வசிக்கிற வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி பிரச்சனை இருக்காது, ஒரு பகுதி பெரிய பிரச்சனை சந்திப்பாங்க. ஆமாம், அதான் அது எந்த இடத்துல வசிக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. சுடுகாட்டில் ஃபுல் பாசிட்டிவும் கிடையாது, ஃபுல் நெகட்டிவும் கிடையாது. ஒரு பகுதியை வசிக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருப்பாங்க. ஒரு பகுதியை வசிக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்கும், ப்ராப்ளம். அதே மாதிரி தான் கோயில்லையும், கோயில்கிட்ட பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி தான் இருப்பாங்க. ஒரு பகுதியில் இருக்கவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க, ஒரு பகுதியில் கஷ்டப்படுவாங்க. கோயில் தானே, நல்லா தானே இருக்கணும், இருக்க முடியாது. காரணம் என்னென்னா அவங்க இருக்கிற வீட்டுக்கு வடக்குலையும் கிழக்குலையும் உயரமான கோபுரம் வந்துடும்.
அப்படி கோபுரம் வந்துருச்சுனாக்கா இவங்க அவுட்டு. கோயில் கோபுரம் உயரமாக இருக்குது இல்லையா, அப்போ அது ஒரு உயரமான இரு இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற அதே நேரத்தில் அவங்க வசிக்கிற வீட்டுக்கு தெற்கு மேற்கு அந்த உயரமான கோபுரம் வந்துருச்சுன்னா இவங்களுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும்.
ம்.
இப்போ நான் பழனி இருக்குது பார்த்தீங்களா, பழனிக்கு நான் போயிருந்தேன். சமயம் நண்பர் ஒருத்தர் கூட்டிட்டு போய் தான் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு பகுதி பார்த்தா ரியல் எஸ்டேட் சக்க போர்டு போட்டு பார்த்தா பூரா பெரிய பெரிய பங்களாவாக கட்டுறாங்க பழனியில்.
ம்.
யோ என்ன இது சார், இங்கே இடமே கிடைக்கல சார், அவ்வளோ விலை போகுது சார். யோ இந்த இடத்தோட vastu அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துக்கு தென்மேற்கு மூலையில் பழனி மலை
ஓ
குன்று. அப்போ இவங்க இடம் வந்து vastu பலம் ரொம்ப அருமையாக இருக்குது. அப்போ இந்த இடத்துடைய வேல்யூ எங்கேயோ போயிடுச்சு. இப்போ நம்ம சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா அடையாறு ஆறு இருக்குது பார்த்தீங்களா, இந்த அடையாறு ஆறுக்கு இந்த பக்கம் பூரா அந்த கொ கொரட்டூர், கோட்டூர்புரம், ராஜா அண்ணாமலைபுரம் பூரா செல்வந்தராக இருப்பாங்க.
ம்.
ஏன்? vastu
vastu
பூரா உலக பணக்காரங்க பூரா அங்கே தான் உட்காந்துருக்குறாங்க.
ம்.
நல்லா படிக்கணும். ஏன்னா வடக்க ஆறுமா கிழக்க கடல், செல்வ செழிப்பாக தான் இருப்பாங்க. தெரியுங்களா? இன்னொரு விஷயம் தெரியுங்களா? இந்த தமிழ்நாட்டை வந்து அது அரசியல் ரீதியாக நான் சொல்கிறேன்.
ம்.
இந்த தமிழ்நாட்டில் தெரிஞ்சோ தெரியாவே அரசியலில் ஒரு சித்தர் இருக்கிறார்.
யார் சார்?
அரசியலில் ஒரு சித்தர் தான் நான் சொல்லுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க ஒரு பெரிய சித்தர் அப்படின்னா ஜீவசமாதி அப்படின்னா ஐயா போய் மகான்களை கோயிலை கூப்பிடுவாங்க. அந்த அரசியல் சித்தர் ஒருத்தர் இருக்கா, அதில் சி என் அண்ணாதுரை.
ஓ.
ஏன்னா தெரிஞ்சே தெரியாமல அரசாங்கம் வந்து அவரை வந்து அந்த கடற்கரையில் அவர் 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 அடக்கம் செஞ்ச இடம் இருக்குது பார்த்தீங்களா, வடக்க ஆறு கிழக்க கடல், ஈசானியத்தில் உட்காந்துட்டார்.
ம்.
ஈசானியத்தில் உட்காந்தோட பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு அரசியல் சித்தராக அந்த இடத்துக்கு வந்து உயிரோட்டம் அதிகமாயிடும். இன்னொரு விஷயம், தெரிஞ்சே தெரியாமல் அரசாங்கம் வந்து அணையா விளக்கு அங்கே வச்சிருச்சு, ஜோதி.
ம்.
கோயிலில் தானே தீபம் ஏற்றுவாங்க, அப்போ அங்கே தீப அப்போ கடவுள் ஆயிட்டார்.
அங்கேயே எரியுது.
அங்கே ஒரு ஆன்மா வந்து அடக்கப்பட அது இறை சக்தியாகவே மாறிடுச்சு.
ம்.
அதை நான் உணர்ந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் அண்ணாதுரையோட சமாதியில் போய் உக்காந்துட்டு அப்படியே மெடிடேஷன் பண்ணிட்டு வந்தேன். அந்த இரவு அண்ணா என் கனவுல வந்தார்.
ஓ.
அப்போ தான் நினச்சேன், இது இறை சக்தி உயிர் உயிர்த்துவமான ஒரு இடம். ஒரு அரசியலில் ஒருத்தங்க பெரிய ஆளாக பரிமாணிக்கணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்தாலும் அவங்க பெரிய ஆள் ஆவாங்க அப்படிங்கிறத உணர்ந்து. ஏனால் அது பெரிய ஆலயம், அது வந்து அரசியல் ரீதியாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் அதுக்கு பாருங்கள், தீபம் ஏற்று தீபம் இருபத்தி நாலு மணி தீபம் எரிஞ்சிட்டு இருக்குது. அவருடைய நினைவு நாள் பிறந்த நாளுக்கு பூரா மலர் சூடிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கத்தை என்ன விழா எடுத்தாலும் அங்கே போய் பூ போடுறாங்க, மாலை போடுறாங்க, மரியாதை பண்ணுறாங்களா. அப்போ கோயில் தானே, ஆலயம் தானே. இதுதான் vastu பலம். vastu பலத்துடைய மகிமையே அதுதான். அப்போது இடம் சார்ந்த வாஸ்துன்னு இதுக்கு பேர்.
ம். ம்.
அப்போது இந்த இடத்துல தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போது இந்த இந்த கோயிலை ஒட்டி இருக்கிற இடங்கள்லையும் நல்லாவும் இருக்கிறாங்க, நல்லா இல்லாமல் இருக்கிறாங்க.
நல்லா இருக்கு, நல்லா இல்லாம இருக்காங்க.
ஏன்னா அந்த நீரோடை சொன்னீங்களா கால்வா வாய்க்கா, அதுக்கு தான் அடையாரம் நான் சொன்னேன், அந்த அடையாரை பற்றி.
கால்வா. ம்.
அப்போ இதே நேரத்தில் இந்த ஆற்றுக்கு வந்து அந்த ஆறுக்கு வந்து வடக்கு இருக்க ஆற்றுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது.
ம்.
ஆற்று குறுக்கும் போது தெற்கையும் மேற்கையும் ஆறு ஓடிச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த விருத்தி இருக்காது. அந்த வளர்ச்சி வந்து அது கம்மியாக தான் இருக்கும், சரியாக வராது. இதுதான் இந்த நீரோடையை ஒட்டி இருக்கக்கூடிய வாஸ்துடைய அமைப்பு. அப்போ சுடுகாடை ஒட்டி இருந்தாலும் சரி, கோயிலை ஒட்டி இருந்தாலும் சரி, நீர் ஒட்டி இருந்தாலும் அங்கேயும் இடம் சார்ந்த வாசி என்பது பேசும். அப்போ எல்லாரும் கோயிலை பற்றி வீடு இருக்குது, ஒன்றும் இல்லைங்கம்மா. இந்த தேர் நிப்பாட்டுறாங்கல்ல, ஒரு வீடு கதையை கேளுங்க.
ஆமா.
அவங்க பார்த்தீங்கன்னா வா சார் வாஸ்து நூறு சதவீதம் கோயில் வாசலில் வீடு நூறு சதவீதம் வாஸ்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு எல்லாரும் சொல்லிட்டாங்க சார். ஆனால் எங்கள் பிரச்சனை தீரவே இல்லை சார். நீங்கள் வாங்கோ, அவர் பிராமண குடும்பம், நீங்கள் வாங்க, நீங்கள் நான் சொல்ல நீங்கள் வாங்க, நீங்கள் ஆற்றுக்கு வாங்க ஆற்றுக்கு வாங்கன்னாரு. சரி வர்றேன் அப்படின்னு சொல்லி போய் அவர் போனார்ல, இந்த வீட்டில் உன்னால் எந்திரிக்கவே முடியாது அப்படின்னு. ஏன் சாமி சொல்கிறேன், இதெல்லாம் நல்ல வாஸ்து பாருங்க, பக்காவாக இருக்குது, எல்லாம் பக்காவாக இருக்குது, ஆனால் உன்னால் விருத்தி ஆகாது அப்படின்னு. ஏன் சொன்னேன், உன் வீட்டுக்கு ஈசானியத்தில் தேர் முட்டி இருக்குதப்பா அப்படின்னு.
ம்.
வடகிழக்கில் தேர், உயரமான தேர், நிரந்தரமாக தேர் அங்கே தான் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க.
தேர் அங்கதான் நிப்பாரு.
ஈசானிய தேர் தான் நீ எங்கிட்டயா கிளம்புவ, உன்னால் எந்திக்கவே முடியாது பார்த்துக்க அப்படின்ட்டேன். அப்போ தேரை மா தேரை மாற்ற முடியுமா? உன் வீடை தான் நீ மாற்றி ஆகணும்.
பார்த்து மாத்தாரு.
அவங்க வீட்டுக்கு ஈசானியத்தில் தேர்
ம்.
வருஷத்தில் ஒரு நாள் தான் எடுத்துகிட்டு போவாங்க.
மத்த நாள் அங்கேயே தான்
பத்து நாள் சார் இது என்ன சார் பண்ணுற, நான் ஒரு ரகசியம் சொல்கிறேன் கேளு. ஊரெல்லாம் திருவிழா நடக்கும் பாரு, இந்த தேர் என்னைக்கு நகழுதா அன்னைக்கு நீ உன் வேலையை செய்ய சக்ஸஸ் ஆகும்பா, இது இருக்க வரைக்கும் உனக்கு உருப்படவே உருப்படாது அப்படின்ட்டு நான். சார் வருஷத்தில் ஒரு நாள் அப்போ என்ன பண்ணுறது வீடு இதுதான். அப்போது இவங்களை அறியாது இவங்க என்ன நினைப்பாங்க, தேர் வந்து உயரமானது, அது ஒரு மலை மாதிரி, ஈசானியத்தில் பாரம் ஏறிச்சா உங்கள் வீடு எப்படி விருத்தி ஆகும்?
ஆகாது.
அப்போ இதுதான் இடம் சார்ந்த வாஸ்து என்பது. அந்த இடத்துல என்ன பிரச்சனை, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறான், ஆனால் வீட்டை சுற்றி என்ன இருக்குது அதை முதல்ல கவனிக்கணும் வாஸ்து நிபுணராக இருக்கிறவங்க. அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு தெளிவான தீர்வை நீங்கள் கொடுக்க முடியும். இல்லாட்டினா ஏம்மா ஏற்கனவே நான் கூட பேசியிருக்கேன், ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் கோபுரத்துக்கு எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா நரசிம்மமூர்த்தி விற்கிற அந்த பொம்மை, அவங்க வீடை பார்த்து அந்த வீடு சரியாக வரல. ஒரு வீட்டில் வந்து சனி கிரகம் நவகிரகத்தில் அவங்க வீடை பார்த்து அதுக்கெல்லாம் கண்ணாடி வச்சு அது நம்ம யூடியூப் சேனலில் பேசியிருக்கிறேன்.
ம்.
அந்த சனி கிரகத்தில் அது ஏற்ற மாதிரி கண்ணாடி வை நிவர்த்தி ஆகும் நல்லா இருக்காங்க. அப்போ நரசிம்மமூர்த்தி பார்க்குற வீடு சரியில்லை, அதுக்கு ஏற்ற மாதிரி சரபேஸ்வரர் படத்தை வைக்க சொன்னேன்.
ம்.
அதுக்கப்புறம் குடும்பம் நல்லா ஆனாங்க. அதுக்கு கூட உயிரோட்டம் வந்துடும். அதனால் அந்த பார்வை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கே பார், தீய பார்வையா சுப பார்வையான்னு கணக்கு இருக்குது. அதன்படி தான் அவங்க இல்லமும் மனையும் சுபமாக இருக்கும், மங்களமாக இருக்கும். அதனால் இந்த வாஸ்துல மாத்திரம் கற்ற அறிவை காட்டிலும் அனுபவ அறிவு தான் உயர்ந்தது. அந்த அனுபவம் தான் அவங்கள வந்து அந்த அவங்க முன்னேற்றி கொண்டு போக வைக்கும். அதை அனுபவிச்சவங்கள அதோட மகிமை தெரியும். அதான் உண்மை.
கண்டிப்பாக இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வாஸ்துனுடைய குற்றத்தையும் வாஸ்துனுடைய இதையும் நிவர்த்தி பண்ணுறதுக்கு அவங்கவுங்க அவங்க இடம் சார்ந்த வாஸ்தை முதல்ல முதல்ல முக்கியமாக கருதணும். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
கண்டிப்பா சார், வாஸ்துவை பத்தி நிறைய விஷயங்களை இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட நேயர்களுக்காக ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.